ஓகே, நானும் ஒரு பிளேனியை போட்டு இந்த கவுப்பியை சாப்பிட்டு பால் சொதி, கட்டி குழம்பு, உள்ள மீன் குழம்பு.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும் நான் சுருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடர்றேன். இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு நான் செய்ய போகிறேன். நேற்று எங்கள் அண்ணனுக்கு போகிறாங்களோ அப்போ தமிழ் கடைக்கெல்லாம் போய் நல்ல மரக்கறிகள் வாங்கிட்டு வந்தாங்க, மீன்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. மற்றது கௌப்பி இன்றைக்கு காலையில் இப்போ கௌப்பி தான் செய்கிறேன். கௌப்பியும் செய்து மத்தியான சாப்பாட்டுக்கு நல்லா ஒரு உள்ள மீன் குழம்பும், அதாவது வெள்ளாரி அல்லாது பொன்னாங்கானியில் ஏதாவது பொன்னாங்கானி வரையோ அல்லது வெள்ளாரி சம்பளம் போட்டு ஒரு முருக்கங்காய் சொதியும் வச்சு சாப்பிடுவோம் நினைக்கிறேன். இப்போ கௌப்பி செய்ய போகிறேன். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. இந்த வீடியோக்களை எனக்கு சப்போர்ட் தாங்கோ. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனாக வந்து சேர்ந்தாலும் ப்ளீஸ் வீடியோக்கள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பாருங்க. எனக்கு ஆதரவு தர எல்லா உறவுகளுக்குமே என்னுடைய மிக மிக மிகப்பெரிய நன்றிகள். வாங்கோ இப்போ வீடியோவை பார்க்கலாம்.
தமிழ் கடையில் வாங்கின கவுப்பி இரவு ஊற போகிறேன். நாளைக்கு அவிக்கிறதுக்கு அவிக்க போகிறேன். ஒரு கப் காணும் எங்களுக்கு. இதை நான் கழுவி போட்டு ஊற வைக்க போகிறேன். நாளைக்கு மார்னிங் அவிக்க போகிறேன். இதை கழுவி போட்டு தான் நான் அவிக்க வைக்க போகிறேன். ஏனெண்டா ஒரு 2 மணி நேரம் இல்லை, அந்த மண் போக கழுவி போட்டு அப்படியே நீங்கள் ஊற வச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தண்ணியில் அவிக்கணும். அந்த ஊறின தண்ணியில் அவிக்கணும். அப்போ தான் அவியும் குயிக்காக எல்லாமே. அதனால் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி போட்டு அவிய வைக்க போகிறேன். அவிய நாளைக்கு ஊற வைக்க போகிறேன். நாளைக்கு மார்னிங்கில் நாளைக்கு அவிச்சு சாப்பிட போகிறேன். நல்ல ஹெல்த்தி தானிய வகை நான் சாப்பிடுவோம். நல்ல ஹெல்த்தி சாப்பாடு. நாளைக்கு நான் எப்படி அவிச்சு தாளிக்கணுன்றதை உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். இப்போ ஊற வைப்போம். பாருங்க, நல்லா தண்ணியில் கழுவிட்டு இப்போ ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இரவு ஊற வச்சிருக்கிறேன். நாளைக்கு காலையில் அவிக்கக்குள்ளே பார்ப்போம். நைட்டு ஊற வச்ச கவுப்பி பாருங்க எப்படி ஊறிட்டாரண்டு. இப்போ நாங்கள் இதை அப்படியே தூக்கி வாரன் ஐயா.
குக்கர்லாம் வைக்க தேவையில்லை, இதுலேயே அப்படியே இந்த இட்லி சட்டிலேயே அப்படியே ஓ லோலிபாப் அவிய வைக்க போகிறேன்.
Lollipop.
அது அவி வேறு கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள உப்பை போடுவோம். இங்கே பாருங்க, இந்த ஆள மார்னிங்கே லோலிபாப் நேற்று கடையில் வாங்கிட்டு வந்தது, அதை ஓப்பன் பண்ண தெரிய சொல்லி நிற்கிறாரு.
Mommy.
இவருக்கு தான் கடலை வச்சு கொடுக்க போகிறேன்னு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறாரு. நாங்கள் ஆல்ரெடி கவுப்பி சாப்பிட்ருக்குறோம். ஓப்பன் பண்ணுங்க மம்மி, ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன் அது. ஓகே, இது அவியட்டும். அதுக்குள்ள நாங்கள் வெங்காயம், இதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், சித்திர மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம்.
கௌப்பியை தாளிக்க போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் இப்போ நான் கௌப்பி தாளிக்கிறதுக்குள்ள போடுவேன். அப்பதான் கடிக்க நல்லா இருக்கும். அந்த கடுகு கடிபடைக்குள்ள ரொம்ப டேஸ்டா இருக்குமெண்டு. கடுகும் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன்னா கடுகும் பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்ச செத்தர மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை விட மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு தாளிச்சு பாருங்க, செமையா இருக்கும், நல்ல நல்ல டேஸ்டா இருக்கும். அடுத்தது வெட்டி வச்ச வெங்காயம், வெங்காயம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள போறேன். வெங்காயம் வதங்கி வந்து வரட்டும். இங்கால கவுப்பி ஆல்மோஸ்ட் இங்க பாருங்க அவிஞ்சிட்டாரு. அப்ப வடிக்க போறேன். இந்த தண்ணியை குடி, இந்த கவுப்பி அவிச்ச தண்ணியை குடி நீங்கள் குடிக்கலாம், நல்ல ஹெல்த்தியா இருக்கும். மார்னிங்ல டீக்கு பதிலாக அந்த தண்ணியை குடிக்கலாம். எங்களுடைய அப்பா இந்த தண்ணி எங்களுக்கு குடிக்க தாரவர் சின்னல்ல. ஏன்னா இந்த சாரெல்லாம் இந்த தண்ணியில இறங்கி இருக்கேன்னு சொல்லி இந்த தண்ணியை குடிக்க தாரவர். கவுப்பியும் அவிஞ்சிட்டாரு. இப்ப நான் இதை வடிக்க போறேன். நல்ல வாசமா வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கி நல்லா வந்துட்டாரு பாருங்க. இப்ப இதுக்குள்ள நீங்கள் ஒரு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் போட்டு பிரட்டலாம், நல்லா இருக்கும். நான் அகலியனுக்கு கொடுக்குறபடியா அது ஒன்றும் ஏற்கனவே மிளகா போட்டபடியா நான் போட இல்லை. உங்களுக்கு விருப்பமானாக்கள் போட்டு அதை பிரட்டுங்க. அப்ப நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். பாருங்க, இப்ப கவுப்பிய அப்படியே இந்த மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி இந்த கவுப்பில எடுக்க போறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கு கால்வ சாப்பாடு. இது ஒரு நீங்க ஒரு பிளேண்டி போட்டு இதோட அப்படியே சாப்பிட ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். கவுப்பி பிளேண்டிக்கும் கவுப்பிக்கும் காலமா சாப்பாடு நல்லா இருக்கும். நான் எப்பவுமே கிழமையில ஒருக்கா கடலை கவுப்பி பயர் அப்படி அவிச்சிருவேன். ஒரு கையால ஹோல்ட் பண்றபடி அப்படி இருக்கு. ஓகே, நானும் ஒரு பிளேண்டியை போட்டு இந்த கவுப்பியை சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு ரைஸையும் வைக்க போறேன். கையோட குத்தசி சோதான் வைக்க போறேன்.
தொடர்ச்சியா வீடியோவை பாருங்க. கவுக்கு இருக்கிற கையோடையே குத்தத்தி சோறு வச்சிருக்கிறேன். இது வேக எப்படியும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பிடிக்கும். அப்ப பிறகு கறி ஓகேயா இருக்கு வந்து இப்ப குத்தத்தி சோறை வச்சிட்டேன்.
நிறைய வருஷத்துக்கு பிறகு கௌப்பி தண்ணி. இதை குடிச்சிட்டு கௌப்பியை சாப்பிடுவோம்.
வளமையான மீன் குழம்பு மாதிரி தான். ஓ ஐயா, என்ன காய விட்டுருக்கிறேன். ஓ, என்ன ஹெல்ப் மீ அம்மா, என்ன ஹெல்ப் மீ? வாஷ் பண்ணவோ மம்மி வாரன். இவருக்கு இப்பதான் குளிக்க வந்துட்டு கொண்டு வந்து விட்டுருக்கிறனால இங்க எண்ணெய் காஞ்சு போச்சு, நல்லா காஞ்சிட்டுது. கடுகு, வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சம், பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள இது விளமீன் குழம்பு வைக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. தேவையான அளவு வெங்காயம், ஒரு சின்ன மீடியம் சைஸ் அளவு ஒரு வெங்காயம், உரைப்பு குழம்புன்றபடியா ஒரு 2 பச்சை மிளகாய் போடுறேன். இது எல்லாரும் பொன்னிறமா வதங்கி வரட்டும். தக்காளி பழம் பிறகு போடுவோம். மிக்ஸ் பண்ணி விடுவோம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி நீங்கள் தாளிச்சு மீன் குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். புல மீன் குழம்பு தான் நேற்று வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ் புல மீன், அதுக்கு தான் தாளிக்கிறேன். இவருக்கெல்லாம் குளிக்க பார்த்தாளுக்கு திருநூறுலாம் பூசி சே ஹலோ. என்ன ஐயா, பிள்ளையும் பாவம் நானும் பாவம் தான். தனியாக ரெண்டு பேரும் வேறு வேலைக்கு போயிட்டாரு. இப்போ வருவார். ஆனால் விடியோம் போனவர் 11:30க்கு வருவார். இப்போ 11 மணி நேரம். நல்லா வாசமாக வதங்கட்டும் பொன்னிறமா. தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. இது நாங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். நான் ஒரு 2 கரண்டி போடுறேன். அதை அப்படி லைட்டாக இருக்க எண்ணெயில் இதை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கும் கறிக்கு. மிக்ஸ் பண்ணிட்டு நான் இப்போ அரைச்சி வச்ச பழப்புளி விடுறேன். பழப்புளி உங்களோட புளி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விடுங்க பழப்புளி. நான் இனித்தான் பூடு குத்தி போட போகிறேன். பூடு குத்தி போட்டால் தான் நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு எப்பவுமே. நீங்கள் எண்ணெயில் போட்டு வதக்கல நல்லா இருக்காது, குத்தி போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். விட்டுட்டு உப்பு போட போகிறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். பழப்புளியும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை அப்படியே மூடி வைக்க போகிறேன். ஒரு 2-3 கொதி கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் மீனை போடுவோம். பூடையும் குத்தி குத்தி போடணும். மீன் படைக்குள்ளேயே பூடையும் குத்தி போடுவோம்.
சொதி வைக்க போறோம். நீங்கள் முருக்கங்காய் சொதி, அதுக்கு முருக்கங்காய் வெட்டி தக்காளி பழம் உண்டு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு வெள்ளை பூடு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வெந்தயம், அந்த முருக்கங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு அப்படியே மூடி போட்டு இந்த முருக்கங்காய் வேகட்டும் அவிய விட போகிறேன். உப்பு கொஞ்சம் கொதிச்சு வர தான் போட போறேன். முதலே போட்டால் முருக்கங்காய் அந்த தற்கணிச்சிருப்பன்னு சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவா. இது என்னது, இது புளியும் விட்டாலும் தற்கணிச்சு போக. அதான் இப்போ கொதிச்சு வர எல்லாத்தையும் விடுவோம். தேங்காய் பாலையும் கடைசியா முருங்கங்காய் அவிஞ்சா பிறகு விடுவோம். அவியட்டும். இது நீங்கள பாருங்க, இது நல்லா மீன் கொதிச்சு வந்துட்டாரு. இப்போ நான் இதுக்குள்ள மீனையும் தூக்கி போட்டு இது பூடும் தட்டி போட போறேன். முதல்ல மீனை போடுவோம். வாசமா இருக்கு மீன், நல்லா ஃப்ரெஷ் உள்ள மீன். ரெண்டு பேருக்கு தானே, ரெண்டு முறி, ஒரு தலைப்பாதி, ரெண்டு தலைப்பாதியல், மற்றது ஒரு வால், அதுதான் போட்டு இன்றைக்கு குழம்பு இன்றைக்கு மட்டும் காண்ற அளவுக்கு அப்படி நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்குள்ள பூடும் கொஞ்சம் போட போறோம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா சரி. மீன் அவியறதுக்கு தானே, குழம்பு ஆல்ரெடி கொதிச்சிட்டாரு. பூடையும் இதுக்குள்ள இப்போ குத்தி போட்டு விட்டா அப்படியே குழம்பு கொதிச்சிடுவாரு. ரக்க சரியா இருக்கும் கறி. உப்பு புளியெல்லாம் கரெக்ட் பார்த்துட்டு ரக்க சரியாக அதை மூடிடுவோம். பூடை இருக்கா குத்தி கொண்டு வருவோம். பூடு எப்பவுமே நீங்கள் உரல்ல குத்தி போட்டா தான் டேஸ்டா இருக்கும் மீன் குழம்புக்கு. நல்லா கொதிக்கட்டும், அப்பதான் வாசமாயும் இருக்கும் கறி. முருக்கங்காய் பால் கறிக்கு முருக்கங்காய் கொஞ்சம் அவிஞ்சிட்டாரு. இப்ப நான் டின்ல தான் கோகனட் மில்க் விடுறேன். நான் டின்ல அடைச்ச கோகனட் மில்க் இங்க கூட நான் லண்டன்ல இதுதான் பாவிக்கிறது. தேங்காய் பால், தேங்காய் வாங்கி ஒருக்கா புளிஞ்சு பார்த்தேன், அது எண்ணெய் தன்மையா இருக்கு. இங்க கொஞ்சம் காஞ்ச தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய் வராது தானே, காஞ்ச தேங்காய் தான் வரும். கொஞ்சம் எண்ணெய் தன்மையா கறிக்கு நல்லா இருக்குல்ல. ஆனா இந்த டின் அடைச்சது ரொம்ப நல்லா இருக்கு, அதுதான் வாங்கி பாவிக்கிறேன் நான். கொஞ்சம் பழப்புளி கொஞ்சம் முதல் விடுவோம், பிறகு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் பழப்புளி, உப்பு என்ன நான் போட இல்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இவன் எனக்கு குழப்படி அகலியன் ஏதோ எல்லாம் செய்யறாரு. தேவையான அளவு ஓ வாரன் ஐயா உப்பு. இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும், நாங்க டேஸ்ட் பார்த்துட்டு பிறகு செய்வோம். சொதி இதுக்கு கொஞ்சம் தாளிச்சும் நான் கொட்ட போறேன், நல்லா இருக்கும் தாளிச்சும் போடக்குள்ள. இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இங்கால மீன் குழம்பும் நல்லா ரெடி ஆயிட்டாரு. இங்க பாருங்க, வாவ். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க போறோம். டேஸ்ட் பார்த்துட்டு ஆஃப் பண்ண போறோம் அடுப்பை.
முருக்கங்காய் சொதி ரெடி ஆயிட்டு, நல்ல பால் முருக்கங்காய் சொதி எப்படி இருக்கு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கு. கட்டாயம் இது ரைஸுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். ஒரு நான் தாளிச்சும் போட்டுட்டேன். இப்ப இறக்க போறேன்.
வல்லார சம்பல் வெள்ளார வெட்டியாச்சு.
ஓமண்ணா.
பச்சை மிளகா வெங்காயமும் வெட்டிட்டேன். தேங்காய் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் உப்பு, தேவைக்களவான உப்பு போட்டு ஒரு தேசி புளி. இவ்வளோ தான் வல்லார சம்பலுக்கு தேவையான பொருட்கள். நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சமைச்சு முடிஞ்சது. நாங்கள் சாப்பிடக்குள்ள வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். குத்தரிசி சோறு எப்படி பாருங்க, நல்லா பொல பொலன்னு குத்தரிசி சோறு, அதோட வெள்ளை சம்பல். இவர் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டாரு. வெள்ளை சம்பல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளாரை சம்பல் இன்னும் கொஞ்சம் போடுவோம். ரெண்டு பேருக்கு தானே இவர் சாப்பிட்டாரு. வெள்ளாரை சம்பல் நல்லா சொதி, பால் சொதி எப்படி இருக்கு பாருங்க. சொதி இல்லை முருக்கங்காய் சொதி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? முருக்கங்காய் சொதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருக்கங்காய் சொதி சொதி இப்படி சுற்றி ஊற்றணும். சொதி குழம்பு பாருங்க, கட்டி குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. முடியல கட்டி குழம்பு, உள்ள மீன் குழம்பு எப்படி திக்காக இருக்குன்னு பாருங்க. நான் சொன்னேன், தக்காளி பழம் முழுசாக போட்டால் அப்படியே முழுசாக எடுத்து சாப்பிடலாம். நினைஞ்சு தக்காளி பழத்தை பாருங்க குழம்புக்குள்ள அதை அப்படி அதையே ரைஸோட இப்படி பிணைஞ்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புண்ட கலரை பாருங்க. ஓகே, எல்லா சாப்பாடும் போட்டாச்சு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் நான் செய்த மாதிரி நல்ல வடிவாக இப்படி செய்த ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க. வெள்ளார சம்பலுக்கும் மீன் குழம்புக்கும் முருங்கங்காய் சொதிக்கும் சொல்லி வேலையில் தெரியுமா? அப்படியே குழைச்சி போட்டு அப்படியே சாப்பிடணும். இங்கே பாருங்க, எனக்கு பூடெல்லாம் அப்படி இடித்து போட்டபடியே இங்கே பாருங்க அப்படியே இருக்குது. ஏன்னா நீங்கள் அரைச்சி போட்டிருந்தா பூடு அப்படியே போயிருக்கும். நான் இடித்து போட்டால் சோறோட அப்படியே சாப்பிடும் பொழுது யம்மி, அவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? கொஞ்சம் மீனை பாருங்க, இப்படி உடையாம அப்படி கட்டி மீனாக இருக்கிற பாருங்க. இங்கே பாருங்க, மீனை இதோட சேர்த்து வச்சு உள்ளே அங்கால வச்சுட்டு மீனையும் வச்சு சாப்பிட செம்மையாக இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நானும் சாப்பிடுறேன், என்ஜாய் பண்ணுறேன் இந்த லஞ்சை. நீங்களும் நான் செய்த மாதிரி கட்டாயமாக உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் கௌஷி. இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you, bye.